சீர்காழியில் சட்ட விதிமுறைக்கு மீறி ஒலிப்பான் பொருத்தியிருந்த தனியார் பேருந்துக்கு ரூபாய் 10,000 அபராதம் விதித்த போக்குவரத்து போலீசார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நகர்ப்பகுதியில் தினம்தோறும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் பயணித்து வருகின்றனர். பொதுமக்களுக்கு இடையூறாக தனியார் பேருந்தில் அதிக ஒலி எழுப்பிய பேருந்துக்கு சீர்காழி போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் மணவாளன் 10,500 ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். இப்பேருந்து சீர்காழியிலிருந்து கும்பகோணத்திற்கு செல்லும் தனியார் பேருந்து ஓட்டுநர் ராகவனிடம் ஓட்டுநர் உரிமம் இல்லாததால் 500 ரூபாய் அபராதம் மற்றும் அதிக ஒலி எழுப்பியதாக 10,000 ரூபாய் ஆக மொத்தம் 10,500 ரூபாய் அபராதம் விதித்து போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டார்.